கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் 12 வசனம் 19. பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பழிவாங்குகிற எண்ணம் உள்ளவர்களாய் வாழாமல் நமக்கு எதிராக தீங்கு செய்கிறவர்களையும் மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நமக்காக வழக்காடுகிறவர் கர்த்தர், நமக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தர். ஆகவே ஒருபோதும் பழிவாங்குகிற எண்ணம் நமக்குள் கிரியை செய்யாதபடிக்கு நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். சத்துருக்களையும் சிநேகியுங்கள் என்று நம்முடைய தகப்பன் நமக்கு போதிக்கிறார். அவரை சிலுவையிலே அறைந்தவர்களையும் அவர் மன்னித்தார். அவருக்கு எதிராக எத்தனையோ பேர் செயல்பட்ட போதும் ஒருவரையும் அவர் பழிவாங்கவில்லை. நம்முடைய தகப்பன் எப்படி வாழ்ந்தாரோ, எப்படி வாழ நமக்கு கற்றுத்தந்தாரோ அதன்படி நாம் வாழ்ந்தால் மட்டுமே அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். ரோமர் 12:19 பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அநேக வேளைகளில் நாம் நமக்கு எதிராக ஒருவர் சிறிய ஒரு தவறை செய்தால் கூட மன்னிக்கிற இருதயம் இல்லாதவர்களாய் அவர்களுக்கு எதிராக எப்படியாவது நான் பதில் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறோம். விளையாட்டாக ஒருவர் வார்த்தையினால் ஏதாவது சொன்னால் கூட வார்த்தையினாலேயே நாமும் விளையாட்டாய் பேசுவதைப் போல அவர்களுக்கு எதிராக பேசிவிடுகின்றோம். ஒருவேளை அப்படிப்பட்ட பழி வாங்குகிற குணம் நம்மில் காணப்படுமானால் அதை விட்டு நாம் விலக வேண்டும். ஒருபோதும் பிறரை துன்பப்படுத்த வேண்டும், பிறரை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் கிரியை செய்யாதபடிக்கு, அப்படிப்பட்ட பிசாசின் கிரியைகள் நம்மில் வெளிப்படாதபடிக்கு ஆவியானவருக்கு இடம் கொடுப்போம். ஆவிக்குரியவர்களாகிய நாம் ஆவிக்குரியவர்களாய் வாழ்வோம். நமக்குள் முத்திரையாக கொடுக்கப்பட்ட ஆவியானவரை ஒருபோதும் துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் போதிக்கிற வழியில் நடப்போம். அவர் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உரைக்கிறவர். அவர் ஒருபோதும் பிறரை பழி வாங்கும்படி நமக்கு போதிக்கவில்லை. ஆகவே நீதியோடும் நியாயத்தோடும் அன்போடும் வாழ்வோம். சத்துருக்களை சிநேகிப்போம். நமக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்வோம். அப்படிப்பட்ட குணத்தோடு நாம் வாழும்போது அநேகர் நம் மூலமாய் கர்த்தரை கண்டு கொள்ள முடியும். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கென்று வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் பிறரை மன்னிக்கிற இருதயத்தை தந்து நாம் சமாதானத்தோடும் அன்போடும் வாழ நமக்கு உதவி செய்வாராக. Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பழி வாங்குகிற எண்ணம் இல்லாதவர்களாய் பிறரை நேசிக்கத்தக்கதான இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் சத்துருக்களையும் சிநேகிக்கும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.